ஒரே ஒரு பேட்டியில் ஒட்டுமொத்த மீடியாவையும் சரி ஒட்டுமொத்த அணில் கூட்டத்தையும் சரி சேர்ந்து கதற விட்டுருக்காப்புல annamalai அவர்கள். ஆக்சுவலாக இந்த பேட்டி அப்படின்றது வந்து மற்றவங்களுக்கு புரிந்ததோ இல்லையோ, உண்மையிலே தற்குறி அணில் கூட்டங்களுக்கு பயங்கரமாகவே புரிஞ்சிருக்கும். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். முன்னாடியெல்லாம் annamalai தம்பி இங்கே ஆட வந்தேன்டா, thalapthy நான் கானா பாட்டு பாட வந்தேன்டா அப்படின்ட்டு டைலாக் அடித்தவராகட்டும், எனக்கு பாபா பிடிக்கட்டும், நான் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth ரசிகர், என் வாத்தியார் சூப்பர் ஸ்டார் அப்படின்னெல்லாம் டைலாக் அடித்து சினிமாவில் தனக்கான ஒரு இடத்த பிடிச்சவர் vijay அவர்கள். சொல்லப்போனால் rajinikanth ரசிகர்கள் எல்லாருமே vijay அவர்கள் தன்னையும் ஒரு rajinikanth ரசிகனாக அறிமுகப்படுத்தி கொண்டதால தான் தன்னை போன்ற ஒரு rajinikanth ரசிகன் திரையில் சாதிக்கிறான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட vijay படத்துக்கான வாழ்த்துக்களை கொடுத்தாங்க. விஜயையும் அந்த பார்வையில் தன்னை போன்ற ஒரு ரஜினி ரசிகன் திரையில் சாதிக்கிறான் அப்படின்ற பார்வையிலே அவங்க பார்த்து விஜயை ஏற்றிவிட்டதில் rajinikanth ரசிகர்களின் பங்கு மிகப்பெரிய அளவு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே vijay அவர்கள் என் வாத்தியார் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்ன அதே vijay அவர்கள் திடீர்னு தனக்குள்ள அரசியல் ஆசை வந்த உடனே தன்னை ஒரு எம்ஜிஆர் ரசிகனாக மாற்றிக்கொண்டார். அதாவது பே மேடை பேச்சுல கூட அதான் சொல்லிட்டாரு, நான் வந்து சினிமாலையும் சரி பொது வாழ்க்கையிலையும் சரி நம்மளுக்கு பிடிச்சது ரெண்டு பேர், ஒன்று எம்ஜிஆர், இன்னொன்று விஜயகாந்த்னு. விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் கடைசி வரைக்கும் பார்த்தாரா இல்லையான்னு தெரியாது. விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் vijay அவர்களுக்கு என்ன மாதிரியான மரியாதை கொடுத்த கொடுக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்குறோம். கடைசியில் அவருடைய கோட் படத்துக்கு ஒரு சீனுக்கு தேவை அப்படின்னோடனே என்ஓசி வாங்குறதுக்காக தான் விஜயகாந்த் வீடு வீட்டு பக்கம் போனாரே தவிர விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன மரியாதை வச்சிருந்தாருன்னு தெரியும். எம்ஜிஆர் அவர்கள் வந்து இவர் பார்த்தாரா இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ரசிகன் ஆயிட்டாரு. அப்படியே மெர்சல் படத்துலேருந்தே ஒரு எம்ஜிஆர் ஃபாலோ அப் அப்படின்றத வந்து கண்டினியூஸாக பார்த்துருக்கோம். எந்த ரஜினியின் பெயரை சொல்லி அவர் மேலே வந்தாரோ அந்த rajinikanth அவர்களை புறம் தள்ளிவிட்டு எம்ஜிஆர் ரசிகன் அப்படின்ற ஒரு அடையாளத்தை வைத்துக் கொண்டிருந்தார் vijay அவர்கள். ஆனால் நேர்மாறாக annamalai அவர்கள் இன்று rajinikanth அவர்களை பற்றி பேசியது பலருடைய கவனத்தையும் பாராட்டுகளையும் பெற்றுக்கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையில் ரஜினி அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் தமிழகத்தில் அவருக்கான அறிமுக புள்ளியாக இருந்தது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பசுமை விகடன் போன்ற சில பல புக்ஸில் மட்டும் சில மேகசின்ல மட்டும்தான் annamalai அவர்கள் பேர் வந்திருந்தது. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் முக்கியமாக அவங்க வந்து தன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு இயற்கை விவசாயம் மாதிரி பார்க்க வராரு அப்படின்ற மாதிரி பசுமை விகடன்லாம் அவர் பேர் வந்துச்சு. ஆனால் தமிழக அரசியலையும் சரி பட்டி தொட்டி எல்லாம் annamalai அவர்களுடைய பெயர் ரீச் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தபோது அந்த கட்சியின் முதல்வர் வேட்பாளராக annamalai அவர்கள், கர்நாடகத்தின் சிங்கம் அப்படின்னு சொல்லப்பட்ட annamalai அவர்கள் முதல்வர் வேட்பாளராக இருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம்தான். அது மூலமாகத்தான் ஒரு இன்ட்ரோ வந்து annamalai அவர்களுக்கு கிடைத்தது அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. ஸோ ரஜினி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க போவதில்லை, வேற ஒருத்தரை வைக்க போறாரு அப்படின்னு சொல்லும்போது annamalai பேர் வருது. அந்த பெயரை வந்து annamalai அவர்கள் நேரடியாக ரஜினி அவர்களுடைய கட்சியில் சேரவில்லை என்றால் கூட பாரதிய ஜனதா கட்சியில் அவர்கள் சேர்ந்த உடனே ஓ ரஜினியோட முதல்வர் வேட்பாளராக இருக்க போறவர் பாஜகவில் சேர்ந்தாரு அப்படின்ற மாதிரி அவருக்கான ஒரு இன்ட்ரோ அப்படின்றது மிகப்பெரிய பிரம்மாண்டமாக கிடைத்தது. அண்ட் பாஜகவுடைய துணைத் தலைவராக வெகு விரைவில் அறிவிக்கப்பட்டார், தலைவராக அறிவிக்கப்பட்டது.
நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதற்கப்புறம் நடந்ததெல்லாம் வரலாறு தான். ஆனால் தொடர்ச்சியாக rajinikanth அவர்கள், annamalai அவர்கள் அவர்கள் இருவருக்கிடையான உறவுகள் பற்றி தொடர்ச்சியான கேள்விகள் இருவருக்கும் வைக்கப்பட்டது அப்படின்றத உண்மை. annamalai அவர்கள் பல இடத்துல பலவிதமான கருத்துக்கள் சொல்லியிருக்கார். நானும் rajinikanth அவர்களும் பலவிதமான கருத்துக்களை பேசியிருக்கிறோம். அரசியல் உட்பட அரசியல் இல்லாமல் வாழ்க்கை, தத்துவம், அது இதுன்னு நிறைய விஷயம் பேசியிருக்கோம். எல்லாத்தையும் என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாது. நான் என்னுடைய கல்லறைக்கு அந்த விஷயங்களை நான் கொண்டு போவேன். அதாவது நான் யார்கிட்டையும் சொல்ல போகிறதில்லை, அது என்னோடவே இறுதி வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி annamalai பல பேட்டிகளில் இதற்கு முன்னாடியும் சொல்லியிருக்கிறார். ஆனால் சமீபத்தில் அவருக்கு வைக்கப்பட்ட கேள்வி அப்படின்றது, நீங்கள் rajinikanth இப்போ சந்திச்சிங்களா, ரீசெண்டாக சந்திச்சிங்களா அப்படின்ற கேள்வி. இந்த கேள்வி அப்படின்றது அரசியல் வட்டாரத்தில் முக்கியமானதாக மாறுது. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சமீப காலமாகவே annamalai அவர்கள் அதிருப்தியில் இருக்கிறாரு. annamalai வந்து பாஜகவோட தலைமை எடுக்கக்கூடிய முடிவுகளில் குறிப்பாக annamalaiயை பாஜகவின் மாநில தலைமையிலிருந்து நீக்கிய அந்த ஒரு குறிப்பான முடிவு, அதிமுக கூட வைத்த கூட்டணி முடிவு, இந்த மாதிரி பாஜகவுடைய தேசிய தலைமை எடுக்கக்கூடிய முடிவுகள் annamalaiக்கு சாதகமாக இல்லை. annamalaiயை சீண்டும் வகையில் இருக்கிறது. annamalai கொடுத்த கருத்துக்கள் வந்து அதை தேசிய தலைமைகள் எடுத்துக்கொள்வதில்லை அப்படின்ற போன்ற கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருந்தன. அந்த மாதிரி சமயத்துல rajinikanth அவர்களை சந்திக்கிறார் annamalai அப்படின்னும் பொழுது, ஒருவேளை மீண்டும் அரசியல் ஆசை rajinikanth அவர்களுக்கு வந்துவிட்டதா? அதில் annamalai அவர்களுக்கு முக்கிய பொறுப்பு இருக்குமா? annamalaiயே தனி கட்சி தொடங்க போகிறாரா? அந்த தனி கட்சிக்கு rajinikanth அவர்கள் ஆதரவு அளிப்பாரா? அந்த மாதிரி பலவிதமான யூகங்கள் கிளம்பி கொண்டிருந்தன. அதுவும் எல்லாத்தையும் வந்து annamalai அவர்களோட மடியிலேயே உட்காந்து பார்த்த மாதிரி பல பேர் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுத ஆரம்பிச்சாங்க. டெஃபினெட்லி annamalai அவர்கள் வந்து தீபாவளிக்கு அப்புறம் புது கட்சி ஆரம்பிச்சிருவாரு, பொங்கலுக்கு அப்புறம் புது கட்சி ஆரம்பிச்சிருவாரு. rajinikanth அவர்கள் கடைசி நேரத்தில் வந்து நைன்டி சிக்ஸ்ல கொடுத்த மாதிரி ஒரு வாய்ஸ் கொடுப்பாரு. நான் வந்து இவர் தான் முதல்வர் வேட்பாளராக வச்சிருக்கணும்னு நினைச்சேன், என்னால் முடியல, கட்சி ஆரம்பிக்க முடியல, அதனால annamalaiயை டேரக்டாக நான் ஆதரிக்கிறேன்ட்டு ரஜினியே வந்து பிரச்சாரம் பண்ணுவார் இப்படின்ற மாதிரி எல்லாம் பயங்கரமான கதை எழுத ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வியை தான் annamalai அவர்கள் கிட்ட கேட்டாங்க. annamalai ஒரு சூப்பரான பதில் சொன்னார் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருக்கும் ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு பதிலாக இருந்தது. நானும் rajinikanth அவர்களும் பல முறை சந்தித்து பேசியிருக்கிறோம், சந்தித்து கொண்டிருக்கிறோம், சந்திக்கவும் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னதான் பலரும் ஆச்சரியமாக நோக்கினார்கள். என்னன்னா, மாசத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை, அந்த ஃப்ரீக்வன்சி அப்படின்றத நம்ம பார்க்கணும். rajinikanth அவர்கள் பல பேர் சந்திக்கிறாங்க, பல பேர் பேசுறாங்க, நிறைய பேரை rajinikanth தேடி போய் சந்திக்கிறாரு, நிறைய பேர் தேடி வராங்க. எல்லாமே இருந்தாலும் இவ்வளவு நெருக்க நெருக்கமான ஃப்ரீக்வன்சியில், அதாவது மாசத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை அப்படின்ற ஃப்ரீக்வன்சியில் annamalai சந்தித்து பேசுகிறார் அப்படின்றதே நிறைய பேருக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருந்தது. குறிப்பாக நாங்கள் அரசியல் மட்டும் பேசுவதில்லை அப்படின்றத annamalai தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார். அதாவது rajinikanth ஒரு அரசியல் பிரபலத்தை பற்றி சந்தித்து பேசுகிறார் அப்படின்னாலே நிச்சயமாக அதில் அரசியல் கலக்காமல் இருக்க முடியாது அப்படின்றதுதான் நிதர்சனம். ஆனால் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு மனிதரை மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தில் கிளறி கிளறி காயப்படுத்துவது அப்படின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான விஷயமாக தெரியவில்லை. rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்னார், ஓகே. வரலன்னு சொன்னார், ஓகே. அது அவருடைய தனிப்பட்ட முடிவு. எத்தனையோ நபர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, ஒவ்வொரு தேர்தலுக்கும் கூட்டணி மாறுகிறார்கள். பச்சோந்தித்தனமாக செயல்படுவதையும் நம் கண்ணால் பார்க்கிறோம். சில பேர் கட்சியை கலைத்து விட்டு வேற ஒரு கட்சியில சேர்றாங்க. சில பேர் ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தான் கட்சியை அடகு வைக்கிறாங்க. இருபத்தஞ்சு கோடிக்கு அடகு வச்சிட்டாங்க கம்யூனிஸ்ட்னு விமர்சனம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மத்தியில் rajinikanth அவர்கள் நான் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரு, அப்புறம் வரல. அது அவருடைய தனிப்பட்ட முடிவு, அது நம்ம விமர்சிக்கிறதுக்கு அப்படின்றது ஒன்றும் இல்லை. அப்படியாப்பட்ட rajinikanth அவர்கள் நிச்சயமாக ஒரு அரசியல் பிரபலத்தை சந்தித்து பேசும்போது நிச்சயமாக அதில் அரசியல் கலந்திருக்கும். ஆனால் annamalai சொன்ன ஒரு விஷயம் மிக மிக முக்கியமானது. அரசியல் மட்டும் அதில் இல்லை. நாங்கள் ஆன்மீகத்தை பற்றி பேசுவோம், பலவிதமான நாட்டு நடப்புகளை பற்றி பேசுவோம். குறிப்பாக அவர் ஒரு வார்த்தை சொன்னார், தலைவர் அப்படின்னாரு. இங்கே தான் நம்ம விஜயோட கம்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது என் வாத்தியார் சூப்பர் ஸ்டார், எனக்கு பிடிச்சது என்னுடைய தலைவர் ரஜினி அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த அந்த vijay அவர்கள் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் தலைவராக மாற்றிட்டாரு. திடீர்னு விஜயகாந்த் ஒரு சபார்டினேட் உப தலைவர் மாதிரி மாற்றி விட்டார். ஆனால் annamalai அவர்கள் வேறொரு கட்சியில் மாநில தலைமை பொறுப்பில் இருந்தாலும் கிட்டத்தட்ட பாஜக இங்கே தனித்து போட்டியிட்டால் annamalai தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற அந்தஸ்தில் annamalai அவர்கள் இருந்தாலும் கிட்டத்தட்ட அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் அவர் அடுத்த பிஎம் அப்படின்ற அளவுக்கு ஃபயர் விடுற அளவுக்கு ஒரு அந்தஸ்தில் இருந்தாலும் annamalai அவர்கள் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் rajinikanth அவர்களை தன்னுடைய தலைவர், அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லாம தன்னுடைய ஆன்மீக தலைவர், மொத்தத்தில் அந்த தலைவர் அப்படின்ற அடைமொழியை நான் rajinikanth அவர்களுக்கு பயன்படுத்துவதில் எந்த விதமான தயக்கமும் இல்லை அப்படின்றத annamalai தெள்ள தெளிவாக கூறியிருக்கார். இங்கேதான் சந்தர்ப்பவாத அரசியல்வாதியும் உண்மையான அரசியல்வாதியும் நல்ல எண்ணங்கள் கொண்ட அரசியல்வாதிகளும் வேறுபடுகிறார்கள். vijay அவர்கள் ஒரு சந்தர்ப்பமா சந்தர்ப்பவாதி அரசியல்வாதி அப்படின்றதுல நிறைய பேர் வைக்கிற குற்றச்சாட்டு இங்கே தான் உறுதியாகிறது. அரசியல் அப்படின்ற பேர் வந்த உடனே டக்குன்னு எம்ஜிஆர் பேரையும் விஜயகாந்த் பேரையும் எடுக்கிறாரு. சினிமாவில் ஒரு இடம் வேணும் அப்படின்ற போது rajinikanth யூஸ் பண்றாரு. ஸோ அந்த சந்தர்ப்பவாதத்தை அவர் பயன்படுத்திக் கொள்கிறார். ஆனால் annamalai அவர்கள் தன்னுடைய மனதுக்கு நெருக்கமான, தன்னுடைய மனதுக்கு பிடித்த, தான் மானசீக குருவாக ஏற்றுக்கொண்ட rajinikanth அவர்களை தலைவர் அப்படின்றத வேற ஒரு கட்சியின் தலைமை பொறுப்பில் உட்கார்ந்து கூட அவரால் தைரியமாக சொல்ல முடிகிறது அப்படின்னா அவருடைய மனதில் எந்த விதமான சந்தர்ப்பவாத எண்ணமும் கிடையாது. மானசீகமாக rajinikanth அவர்களை குருவாகவும் தலைவராகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படின்றது தான் புரியுது. ஸோ annamalai அவர்கள் தொடர்ச்சியாக rajinikanthஐ சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இது நிச்சயமாக அரசியல் பேச்சுக்கள் இருந்திருக்கும். rajinikanth அவர்களும் பலவிதமான ஆலோசனைகளை வழங்கியிருக்கக்கூடும். என்னன்னா முக்கியமாக annamalai அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்கலான்ற ஒரு எண்ணத்திலே இருந்தால் கூட rajinikanth அவர்கள் பலவிதமான ஆலோசனை கொடுத்துருக்கலாம். ஒன்று, நீ தனி கட்சி ஆரம்பிப்பா, உனக்கு இருக்கிற செல்வாக்குக்கு நீ நல்லா வருவேன்னு சொல்லியிருக்கலாம். இல்லைனா இல்லைப்பா இந்த டைம்ல தான் நீ ரொம்ப குரூஷியலாக முடிவெடுக்க வேண்டியிருக்கு, ஒரு பாஜக மாதிரியான ஒரு கட்சியில் ஒரு மாநில பொறுப்பு அப்படின்னு உனக்கு வந்திருக்குன்னா இந்த இடத்துல பொறுமையாக நீ வேலை செய்யும்போது ஃப்யூச்சரில் உனக்கான பணிகள், உனக்கான பொறுப்புகள், உனக்கான அதிகாரங்கள், அங்கி அங்கீகாரம் அப்படின்ற போல பல விஷயங்கள் உன்னை தேடி வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு பொன்னான அட்வைஸும் கொடுத்துருக்கலாம். மொத்தத்தில் rajinikanth அவர்கள் ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு சைக்காலஜிக்கலான அட்வைஸ் தான் annamalai அவர்களுக்கு கொடுக்கிறார் அப்படின்றத annamalai சொல்லியிருக்கிறார். இந்த சந்திப்புகள் தொடர்ந்து நடந்து வந்திருக்கின்றன, இனியும் தொடரும் அப்படின்றத annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த சந்திப்புகள் தமிழக அரசியலில் ஏதாவது மாற்றத்தை நிகழ்த்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.